என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
10ஆம் ஆண்டு நடைபெறும் சர்வதேச பலூன் திருவிழாவை சுற்றுலாத்துறை அமைச்சர் பனமரத்துப்பட்டி ராஜேந்திரன் மற்றும் அமைச்சர் தாமோ அன்பரசன் ஆகியோர் துவக்கி வைத்தனர். செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரம் அடுத்த திருவிடந்தையில் 8 நாடுகளைச் சேர்ந்தவர்கள் பங்கேற்கும் 10வது சர்வதேச பலூன் திருவிழா இன்று துவங்கியது. தமிழ்நாடு சுற்றுலாத்துறை சார்பில் ஜனவரி மாதம் தமிழ்நாட்டில் சர்வதேச பலூன் திருவிழா நடத்தப்பட்டு வருகிறது. தொடர்ந்து 10வது ஆண்டாக தமிழ்நாட்டில் இந்த பலூன் திருவிழா நடத்தப்படுகிறது. இந்த முறை சென்னை, மதுரை, பொள்ளாச்சி ஆகிய 3 இடங்களில் பலூன் திருவிழா நடக்கிறது. இந்நிலையில் தமிழ்நாடு சுற்றுலாத்துறை மற்றும் குளோபல் மீடியா பாக்ஸ் இணைந்து நடத்தும் பலூன் திருவிழா இன்று தொடங்கி 12ஆம் தேதி வரை 3 நாட்கள் நடைபெறும் விழாவில் சுற்றுலாத்துறை அமைச்சர் பனமரத்துப்பட்டி ராஜேந்திரன், சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் ஆகியோர் கலந்து கொண்டு விழாவை துவக்கி வைத்தனர். இந்த பலூன் திருவிழாவில் France, Australia, Brazil, Belgium, Thailand மற்றும் வியட்நாம் உள்ளிட்ட 8 நாடுகளைச் சேர்ந்த ஏர் பலூன் பைலட்டுகள் கலந்து கொண்டு பல்வேறு வடிவங்கள் மற்றும் தனித்துவமான வண்ணங்களில் பலூன்களை பறக்கவிட்டனர். மாமல்லபுரம் அருகே முதன்முறையாக போட்டி நடைபெறுவது குறிப்பிடத்தக்கது.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.